வாடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோங்க. இதுக்காக ரொம்ப போராட போராட்டம் இல்லைங்க, இப்போ தாங்க நம்ம கைக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப இடத்துல கேட்டு நிறைய விதத்தில் சொல்லி அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு வந்து cylinder வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. ஆனால் இந்த ரெகுலேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது செட் ஆகுறது. ஸோ இது வந்து நம்மளுக்கு கிடைக்காம நிறைய வித்துட்டு இதை வந்து சொல்லி இதை வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஃபைனலாக வந்து வாங்கியாச்சுங்க. ஒரு பெரிய போராட்டம்னே சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு எனக்கு தெரியாது. நான் அதனால நான் நிறைய பேர்த்துட்ட அங்கே எங்கேன்னு போய் விசாரித்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்குற மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு oxygen cylinder இது வந்து காலியாச்சு அப்படின்னா நம்ம போட்டு விட்டு ரீஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்னதாங்க வாங்கியிருக்கோம், ரொம்ப பெருசுனா வாங்கலை. ரொம்ப பெருசு இருக்குது. இது d-type cylinder. இதில் வந்து oxygen வந்து ஃபில் பண்ணியிருக்கோம் டி டைப்பில். இதே இது இந்த அளவு நம்ம ஹைட்டுக்கு இருக்கும், அதை நான் தூக்கிட்டு வர முடியாது. இது ஈஸியாக தூக்கிட்டு எங்கேனாலும் போய்க்கலாம். நம்ம ரீஃபில் பண்ணாலும் போய் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இது வந்து வாங்கியிருக்கோம். இது ஆக்சுவல் வெயிட் வந்து மொத்தம் இருபத்தி ரெண்டரை கிலோ இருக்குங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டரை கிலோ. cylinder வெயிட் மட்டும் பதினேழரை கிலோ. ஸோ இது வந்து ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்குது. ஸோ இதனால் பிரச்சனை இல்லை, எங்கேனாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ அதனால் பைக்கில் வச்சுட்டு அதுனா வந்து கொஞ்சம் கஷ்டங்க, பைக்கில் வச்சுன்னா வச்சு கொண்டு போகிறது கஷ்டம். இதை இப்போ தான் மாட்டி முடிச்சேங்க, மாட்டி முடிச்சாச்சு. இதை நம்ம திறந்து விடணும். திறந்து விட்டோம் அப்படின்னா oxygen வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வந்து காட்டும், இங்கே ரிலீஸ் ஆகுறதுன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் ப்ரெஷர் காட்டுது பார்த்திங்களா. இப்போ திறந்து கொஞ்சம் விட்டேன், அவ்வளோதான். இதுக்கடுத்து வந்து இதாகாது. இது வந்து இது என்ன வேலை செய்யுதுன்னா, இங்கே நம்ம திறந்து விட்டதுக்கடுத்து இங்கே ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுதுங்க. அதுக்கடுத்து நம்ம இதை வந்து டைட் வந்து பண்ண போல் இங்கே வந்து ஒரு சின்னதாக வந்து வால்வ் மாதிரி இருக்குது. இதை நம்ம டைட் பண்ண போல் இங்கே வந்து கேஸ் வந்து ரிலீஸ் ஆகுது. நம்ம தேவைப்படுறப்ப பிடிச்சிட்டு டக்குன்னு க்ளோஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி இதை வந்து ஃபஸ்ட்டு திறந்து விடணும். இதை திறந்து விட்றது ஈஸியாக இல்லை, இதுக்குன்னு ஒரு இது அவங்களே தந்துருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்பேனரு. இங்கே வந்து டைட்டும் பண்ணிக்கலாம். அது போக வந்து இதில் வந்து இதை திறந்து விட்றது. ஸோ இதை வந்து திறந்து விட்டுக்கிறேன். இதை திறந்து விட்றதுமே நம்ம நார்மலாக திறந் திறக்கிறது முடியாது. இங்கே வந்து கொஞ்சம் இதை வச்சு அடிக்கணும். இந்த மாதிரி அடித்தா தான் பாருங்கள், அடித்தோன்னே ப்ரெஷர் ஏறுது பார்த்தீங்களா. ஸோ ஏறிடுச்சு அப்படின்னா நம்ம திறந்து விட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம். மொத்தம் இது ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்திங் வரைக்கும் போகுதுங்க. ஸோ அவ்வளோதான், லைட்டாக திறந்து விட்டால் போதும். நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் வந்து இங்கே காட்டும். இதை நம்ம முடிஞ்சதுக்கு அடுத்து கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை அப்படியே வந்து விட்டுறலாம். நம்மளுக்கு இந்த ரெகுலேட்டரை மட்டும் கரெக்டாக வந்து வச்சுக்கணும். இதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அடிச்சு விட்டாச்சு. சரி, ஓகே. நம்ம இது வந்து வாங்கினதோட நோக்கமே நம்ம வந்து வெளியே நிறைய பேர் ஃபிஷஸ் வந்து நிறையா இது கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்குனா வந்து போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து எல்லாத்துக்கும் வந்து டெலிவரி வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாங்க. நிறைய ஃபிஷ்ஷஸ் அவங்களுக்கு என்ன ஃபிஷ் வந்து பிடிக்குதோ அதை வந்து நம்ம வந்து டெலிவரி வந்து போட்டு விட்டுறலாம் எல்லா இடத்துக்கும். அதை நம்ம ஃபில் பண்ணுறதுமே இதுக்கு வந்து ஓஸ் வந்து நம்ம மாட்டணும். மாட்டினா தான் வந்து அதை ஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வச்சு கவரில் வந்து அடைச்சிட்டு ரப்பர் பேண்ட் போடுறது அது நம்ம வந்து கற்றுக்கணும். இப்போதைக்கு வந்து ஃபஸ்ட்டு oxygen வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணி கா பா காட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு கவர் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி கவர்னால் தான் உடையாது. ஸோ பேக்கிங்க்குன்னு இந்த கவரும் கொஞ்சம் வந்து வாங்கியிருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து இப்போதைக்கு திறந்து காட்டுறேன். ஆனால் பயங்கர ஸ்பீடாக இருக்குங்க. அதை டைட் பண்ணும் போது தான் இங்கே கேஸ் ரிலீஸ் ஆகும். மெதுவாக, அவ்வளோதான். இது ஃபுல்லாக oxygen தாங்க இருக்குது. நம்மளுக்கு இது பார்த்தீங்களா, லைட்டாக வச்சாலும் அவ்வளோ ஸ்பீடாக வந்து வருது. கொஞ்சம் பார்த்து தாங்க பண்ணணும். இதுனா இல்லைன்னா வந்து கவர் வந்து டப்புன்னு உடஞ்சிரும். ஸோ அவ்வளோதான். மித்தபடி வந்து இதை வந்து கரெக்டாக வந்து நம்ம மேனேஜ் பண்ணி வைக்கணும். அது போக இதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி நான் ரெடி பண்ணி தான் வைக்கணும். எதுக்காகனா இது வந்து cylinder சின்னதாக இருக்கனால வந்து கொஞ்சம் ஈஸியாக சாயிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நல்லா வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணி கரெக்டாக வந்து ஒரு பிளேஸில் வந்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுதாங்க நம்ம ஃபஸ்ட்டு இந்த oxygen சிலிண்டர்லேருந்து ஃபில் பண்ண காற்று. ஸோ இந்த மாதிரி வந்து இதில் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மீன்கள் வந்து போட்டு இந்த மாதிரி அடைச்சி தந்தேன் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேனாலும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து போடலாம். மீன்களுக்கு வந்து எதுவும் இறக்காது. ஸோ சேஃப்டியாக வந்து போகும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குரூப் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. இனிமேல் ஃபிஷஸ் ரிலேட்டடாக வந்து ரெகுலராக வந்து நான் அப்டேட் வந்து பண்ண ட்ரை பண்ணுறேன். வெப்சைட் வந்து நம்ம நியூ இயருக்கு வந்து லான்ச் பண்ணுறோங்க. லான்ச் பண்ணதுக்கு அடுத்து நீங்கள் வந்து வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் வந்து கொடுத்துக்கலாம். அதிலே எல்லா ப்ராடக்ட்டு எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் விலை கம்மியாக வந்து தர மாதிரி வந்து ஒரு பிளான் வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். நீங்கள் வேணுங்கிறத வந்து அதிலே ஆர்டர் வந்து கொடுத்துக்கலாம். நாங்கள் வந்து அதை வந்து வாரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக பேக் பண்ணி வந்து அனுப்ப வந்து ட்ரை பண்ணுவோம். எல்லாத்துக்கும் சேஃபாக கரெக்டாக வந்து கொண்டு வர்றது தான் எங்கள் நோக்கமே. பெஸ்ட்டாக உள்ளது பெஸ்ட்டு ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தரோம். சரி ஓகே, அது வந்து அதில் வந்து ஹோல்சேலையுமே நம்ம ஃபிஷஸ் வந்து விற்க போகிறோங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு பேக்கெட் ஃபிஷஸ்ன்னு வச்சு அதில் வந்து கப்பீஸாக இருக்கட்டும், மாலிஸாக இருக்கட்டும், நிறையா, அதாவது பத்தாக இருக்கட்டும், ஒரு ஐம்பதாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு அதை வந்து குறைஞ்ச ரேட்டுக்கு வந்து நாங்கள் வந்து தர ட்ரை பண்ணுறோம். அதுனா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுனா கொஞ்சம் நிறையா வாங்கின மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். சரி ஓகே, இதில் வந்து அந்த அவ்வளோதாங்க திறந்து விட்டாச்சு. இந்த ப்ரெஷர் வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த இது ஃபுல்லாக ஜீரோக்கு போயிருச்சு அப்படின்னா இதில் cylinder வந்து ஃபுல்லாக வந்து ஏர் இல்லைன்னு அர்த்தம். ப்ரெஷர் ரொம்ப லோவாயிருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. மோஸ்ட்லி வந்து இதை வந்து நம்ம அடைச்சிட்டோம் அப்படின்னா இங்கே மூடி வைக்கணும் அப்படின்னா பாசிபிள் இல்லை. ஸோ அதனால் இந்த ரெகுலேட்டரை நம்ம வந்து பார்த்து வச்சுக்கணும். சரி ஓகே, நான் வந்து ஃபில் பண்ணுறப்பயே இதை திறந்து யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா cylinder ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து ரொம்ப ட்ரை பண்ணது இல்லை. சரி ஓகே, யாரும் இந்த cylinder இந்த மாதிரி டைப் வந்து வச்சுருந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்க யூஸ் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதை தெரிஞ்சுக்கிறேன்.
மெயின்டைன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து cylinder நான் இந்த செலவை வந்து சொல்லிடுறேன். cylinder வந்து எவ்வளோ ரேட்டுக்கு வந்து வாங்கியிருக்கோன்னா இது நம்ம ஓனாக தான் வாங்கியிருக்கோம். இதோட ரேட்டு அஞ்சாயிரரூபாங்க. உள்ளக்க வந்து நம்ம oxygen வந்து ஃபில் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒவ்வொரு இடத்த பொறுத்து வந்து மாறுபடுது. நான் வந்து ஃபில் பண்ணுறது மதுரையில் வந்து ஃபில் பண்ணுறோம். உள்ளக்க ஃபில் பண்ணுறதோட ஆக்சிஜனோட இது காசு வந்து நானூறுரூபா. மொத்தம் அந்த cylinder அஞ்சாயிரத்தி நானூறுரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்குங்க. அதுக்கடுத்து மேலே அந்த ரெகுலேட்டர் எவ்வளோ ரூபா அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாங்க இது மட்டும். ஸோ இது வந்து அந்த இதில் செஞ்சுருக்காங்க, செம்பா அந்த இதில் வந்து காப்பரில் தான் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் வந்து இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுவா. இந்த சிலிண்டருக்கே வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட் எட்டாயிரரூவா கிட்ட வந்து காலி ஆயிடுச்சு. அது போக இதுக்கு வந்து இவங்க இவங்க வந்து பார்சல் சர்வீஸில் போட்டு விட்ருந்தாங்க. ஸோ சிலிண்டருக்கு வந்து எவ்வளோ ரூபா கேட்டாங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா கேட்டாங்க ஏபிடி பார்சல் சர்வீஸில். ஸோ அதுவுமே அதிகமாக தான் இருக்குது. நம்ம அதுக்கடுத்து நம்ம காற்று வந்து இதில் ஃபில் பண்ணுறதுனா நம்ம லாரி செட்டில் வந்து போட்டு விட்டு அதுக்கடுத்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாரி செட்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும். ஸோ அதுக்கு எதுக்காகனா இதுக்கு நம்ம காலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம போட்டு விட்ற செலவு இருக்குது, அடுத்து வர செலவு நம்ம ரெண்டுமே நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்கும். பக்கத்தில் வந்து எனக்கு சிவகாசி நியர்பை வந்து இந்த மாதிரி கேஸ் வந்து d-type oxygen வந்து ஃபில் பண்ணுற இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காகனா எனக்கு d-type oxygen வந்து ஃபில் பண்ணுறதுக்கு மதுரைக்கு தான் போட்டு விடணும், அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இது காலி ஆயிடுச்சு அப்படின்னா. ஸோ ப நியர்பையில் வந்து d-type oxygen வந்து ஃபில் பண்ணுற இடம் ஏதாவது சம்திங் இருந்துச்சுன்னா அதை வந்து விருதுநகராக இருக்கட்டும், அந்த மாதிரி பக்கத்தில் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். விருதுநகர்னா எனக்கு பிரச்சனை இல்லைங்க, பைக்கில் வச்சுட்டு போயிட்டு ஃபில் பண்ணிவிட்டு வந்துடுவோம். மதுரைனால வந்து பைக்கில் வச்சு கொண்டு போயிட்டு வர்றது வந்து எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் சரி ஓகே, தெரிஞ்சது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து எனக்கு ஒரு அப்டேட் வந்து பண்ணணும்னு நினச்சது. இதுக்காக போராடின போராட்டம் எவ்வளோ நாள்னா ஒரு ஆறு மாதம் இருக்கும். ஏன்னா நான் லோக்கலில் தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டே இருந்தது. கடைசி வரைக்கும் லோக்கலில் வந்து நம்மளுக்கு சிஓ டூ தான் ஃபில் பண்ணுறாங்கங்க. போட்டு விட்டோம் அப்படின்னா சிஓ டூ இதோட பெரிய cylinder சிஓ டூ இருக்குது. ஆனால் d-type oxygen வந்து ஃபில் பண்ணுற இடம் இல்லை. ஸோ அதனாலேயே தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. கடைசி சரி என்ன தான் ஆனாலும் பரவாயில்ல மதுரையிலேருந்து எடுக்கலாம்னு சொல்லி போய் பேசி இதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்கோங்க. சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். வேறு ஏதாவது டைப் வந்து மாற்றணுன்னாலும் சொல்லிக்கலாம். இதுக்கு அடுத்து நம்ம பெரிய cylinder மாற்ற போகிறதில்ல, இப்போதைக்கு இது போதும். மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதுதான் ஈஸியாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலிருந்து ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு அதாவது நம்ம பேக்கிங் சர்வீஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு அதாவது இதில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் வந்து போட்டு விட்ற மாதிரி வந்து ஒரு டைப் வந்து ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் ஆன்லைனில் வந்து சேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட போகிறோம் எல்லா பீசஸும். வெப்சைட் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான், இந்த நியூ இயர்லேருந்து வெப்சைட்டையே லான்ச் பண்ணிவிட்டு அதுலேயும் ஆர்டர்ஸை வந்து எடுத்து நாங்கள் ப்ளேஸ் வந்து பண்ணுறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வந்து advance happy new year, happy Christmas. Christmas வந்து வரப்போகுது. சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.